ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் எழுபத்தி ஏழு பனிரெண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். மிக அருமையான வேத வசனம். தேவனுடைய கிரியைகள் எப்படிப்பட்டது, செயல்கள் எப்படிப்பட்டது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அவற்றை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வேத வசனத்தில் உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து, தேவனுடைய கிரியைகள் என்பது அவர் படைத்த எல்லா இயற்கைகளையும் நாம் அவருடைய கிரியைகளாக பார்க்கும்போது அவருடைய கிரியைகள் எப்படி மகத்தானவைகள், வானத்தை தேவன் எப்படி உண்டாக்கினார், மலைகளை கடல்களை எப்படி இயற்கைகளை எல்லாம் உண்டாக்கினார் என்பதை அவருடைய கிரியைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய செயல்களையும் அவருடைய அதிசயங்களையும் நினைவு கூறுகிறவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த பூமியில நாம் அறிந்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கு. அன்று இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படி நடத்தினார் என்று நாம் பார்க்கும்போது அவர் செய்த அதிசயங்களை நீங்கள் யோசிக்கும் போது தேவன் எவ்வளவாய் அவர்கள் மீது அன்பு வைத்து, மனிதர்கள் மேல் அன்பு வைத்து அவர் எவ்வளவாய் நடத்தியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். செங்கடலை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பிளந்தார். பத்து வாதைகள் எகிப்து தேசத்துல வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த வாதைகளும் அணுகாதபடி காத்தார். அவருடைய அதிசயமான காரியங்களை மனிதர்கள் மேல், இஸ்ரவேல் ஜனங்கள் மேல வைத்திருந்த அவருடைய அன்பையும் அவருடைய அவர் சர்வ சேனைகளையும் சிருஷ்டித்த அவருடைய கிரியைகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் அதை நாம் தியானிக்கிறவர்களாக, அதை நாம் நினைவு கூறுகிறவர்களாக இருக்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்களை நாம் தியானிக்கும் போதும் நினைவு கூறும் போதும் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அன்று அவர்களை நடத்தின தேவன், இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த தேவன், இப்படிப்பட்ட கிரியைகளை எல்லாம் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற தேவன் உங்களுடைய காரியங்கள்ல இன்றைய நாளில உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளில, உங்களுக்கு இருக்கிற போராட்டத்துல தேவன் எவ்வளவாய் அற்புதம் செய்ய வல்லவர், அதிசயங்களை செய்ய வல்லவர் என்பதை நீங்கள் தியானித்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தேவன் உங்களுக்கு பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார், விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார், சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார், உங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஒருபோதும் எந்த காரியத்தை குறித்தும் கலங்காதபடிக்கு, திகையாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவன் செய்து நமக்காக எல்லா கிரியைகளும் நாம் உண்டாக்கி வைத்திருக்க எல்லா கிரியைகளையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானித்து பாருங்கள். அவர் செய்கிற அதிசயங்களை தியானித்து பாருங்கள். அவர் ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அதிசயங்களை நீங்கள் தியானித்து பாருங்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் போது, அவருடைய அதிசயங்களை நாம் தியானிக்கும் போது, அவருடைய அதிசயங்களை நினைவு கூறும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் எப்படிப்பட்டவர், எவ்வளவு பெரிய தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்று அவர்களுக்கு பெரிய தேவனாக இருந்து பல அதிசயங்களை செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் தேவன் பெரியவராக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அநேக அதிசயங்களை அநேக அற்புதங்களையும் தேவன் செய்ய வல்லவராக இருக்கு. அதனால் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிரியைகளை தியானித்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அதிசயங்களை அவருடைய செயல்களை யோசித்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிரியைகள் எவ்வளவாய் ஆண்டவரே மிகவும் பெரிதாக அதிசயத்தக்கதாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். உம்முடைய செயல்களையும் நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் யோசிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நீர் ஆண்டவரே பதிலை கொடுக்க உம்மால் முடியும், எல்லாவற்றையும் செய்ய உம்மால் முடியும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படி எங்களுடைய வாழ்க்கையில பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் செய்து நீர் எங்களை இந்த புதிய நாளில நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர்கள், வேதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் நீர் ஆண்டவரே அதிசயங்களை செய்ய போகிறதற்காக நன்றி. நீர் உம்முடைய கிரியைகளை செய்ய போகிறதற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள நல்ல பிதாவே, ஆமென்.